ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். <laughs> நம்ம
ஏங்க இவரு உஷாரா வந்து நான் என்ன கேமரா பிடிக்க விட்டுட்டாரு. ஏன்னா நான் வந்து ஜூம்ல பெருசா தெரியுறேன், அவர் வந்து அழகா தெரியுறாரு.
எப்பா டிரைவிங் டிரைவிங் பண்ணுறேன் நான்.
ஏய், நான் வீட்லயே இன்ட்ரோ எடுக்கலாம் சொன்னேன். வேணாம் வேணாம் நான் கார்ல போய் எடுத்துக்கலாம், வீட்ல வந்து ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொல்லி கூட்டு வந்துட்டாரு.
டிரைவிங்
அது ஏன் கூட்டு வந்தாருன்னு இப்பதான் தெரியுது.
டிரைவ் டிரைவிங் பண்ணால் நான் என்னப்பா பண்ண முடியும்?
சரி சரி சரி, ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
டிரைவிங் பண்ணுறோம், வேலை ஒன்றும் இல்லை. இன்றைக்கே ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாள் பிடிக்கிறது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நான் எத்தனை விளாகில் பிடிச்சிருப்பேன் கையை.
ஏய் கஷ்டப்படலப்பா, ரொம்ப குண்டா தெரியுது. ஏற்கனவே நான் குண்டா தெரியுறேன், இதுல இன்னும் குண்டா தெரியுறேன்.
ஓ, அதனாலயா? சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
நான் பேக் போ கொஞ்சம் கொஞ்சம் பேக் போனா கூட நான் குண்டா தான் தெரியுறேன்.
சரி சரி.
சரி ஓகே, இது என்ன vlog அப்படின்னா நம்ம வந்து ஷாப்பிங் கிளம்பியிருக்கோங்க.
ஆமாம்
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல ஷாப்பிங் vlog போடுறோம்னு நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் வீட்டுல சாமி கும்பிடுறது, அந்த vlog இந்த vlog cooking vlog அப்படியே போட்டுட்டு இருப்போமா.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து ஷாப்பிங் vlog. இன்னைக்கு தான் ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு பர்த்டே வரப்போகுது, அதுக்கு ஷாப்பிங்.
ஆ வருது வருது நாளைக்கு கிருஷ்ண, அது நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தியும் வருது.
ஆஹ் அப்படி சொல்லுங்க, birthday shopping கிடையாது, Krishna ஜெயந்திக்கு ஷாப்பிங் போறோம்.
ரெண்டுமே two in one two in one two in one.
அதை சாக்கா வச்சு அப்படியே என் பர்த்டே ஷாப்பிங் சொல்லி கூட்டு போறாரு.
ஆமாம்,
ஷாப்பிங் பர்த்டே ஷாப்பிங்லாம் எப்ப கூட்டு போவாங்க? அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் முன்னாடி கூட்டு போனாவது பிளவுஸ்லாம் நமக்கு ஸ்டிச் பண்றது கரெக்டா இருக்கும். இன்னும் ரெண்டு நாள்ல பர்த்டே.
என் டைம் இல்லை, கரெக்டாக இருந்தது. நானும் என்ன சொ அவங்களும் என்ன சொன்னாங்க, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குது, ஆ ப்ரொமோஷன் அந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, வேணாம் வேணாம், நம்மளாம் கூட்டே இருக்கேன்.
நான் அப்படிதான் சொல்லுவேன், நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சரி வாங்க, என்னென்ன வாங்குறோன்றதை எங்கள் கூட வீட்டில் வந்து பாருங்கள்,
வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் யாராவது புதுசா பாத்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பக்கத்துல இருக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஆ அப்புறம் டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். வீடியோஸோட ஷார்ட்ஸ் அதிகமாக வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பாய், போலாம், பாய், வாங்க.
இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கோங்க. அம்பரீஷ் குட்டி எல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமாம், அம்பிஷ் வரல வேற.
அம்பரீஷ் வரல, இப்பெல்லாம் வந்து அம்பரீஷ் குட்டி மெச்சூரிட்டி ஆயிட்டாரு.
அவரே நடக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படுவார்.
உம் பாரிஸ் போறோம் நாங்க.
பாரிஸ் அவருக்கு ஏசி கடையாக இருக்கணும், ஒரு ஷோரூமாக இருக்கணும், அது மாதிரி தான் வருவார்.
இப்பெல்லாம் வந்து ஷாப்பிங்னா வரலங்கிறான், வேற எங்கேயாவது போறோம் அப்படின்னா வந்துருவான்.
ஆமாம்,
ஷாப்பிங்னா நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கான்.
நீ நீங்களே போயிட்டு வாங்க, நான் டிவி பார்த்துட்டு வீட்லேயே இருக்கேன்னு வர்றாரு.
சரி அதுவும் நம்ம நமக்கு நல்லது தானே. கூட வந்தான்னு வச்சுக்கோங்க, நைய நைய நையன்மா.
ஆமாம், ஃப்ரீயாக போய் இவ்வளோ நேரம் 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 இவ்வளோ நேரம் பேசிருக்கவே முடியாது.
ஆமா, நம்மளும் நம்மளும் ஃப்ரீயா இருக்க முடியாது, அவனும் ஃப்ரீயா இருக்க மாட்டான்.
அவன் தான்.
ஆமா, வீட்டுல இருந்திருந்தா கொஞ்சம் டிவி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பான்.
ம்
சரி ஓகே, இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் போறோம். அப்படியே வீடியோ ஃபுல்லா கண்டினியூவா பாருங்க. எங்க போறோம் என்ன வாங்குறோன்றதெல்லாம் பிளான் இல்ல, அப்படியே போற போக்குல வாங்க வேண்டியதான்.
ஆமாம், போயிட்டு எந்த கடைக்கு போகிறோமோ அது வீடியோ எடுக்கிறோம், அவ்வளோதான்.
உம் அதுவும் இல்லாம அம்பரீஷ் குட்டிக்கு வந்து ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் இருக்கு, அவனுக்கு சொல்லல.
ஆமாம்,
ஆஹ் அவனை வந்து நான் வீட்டுல ஒழுங்கா நீ சாப்பிட்டுட்டு ஒழுங்கா இருந்தீன்னா உனக்கு வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது வீடியோல கண்டினியூவா பாருங்க. செம்ம ரஷ். ஏற்கனவே இங்க கார் பார்க்கிங் கிடைக்காது. இதுல வேற இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, தொடர்ந்து மூணு நாள் லீவு, நிறைய பிசினஸ் பண்றவங்க எல்லாம் வந்திருப்பாங்கல்ல. செம்ம ரஷ்ஷுங்க பாரிஸ்.
கூட்டமாக இருக்கு,
கார் பார்க்கிங் கிடைச்சாலே ஒரு பெரிய ஏதோ சிஎம் சீட்டே கிடைச்ச மாதிரி இந்த ஏரியால கார் பார்க்கிங் கிடைச்சா இல்ல.
பெருசா ரொம்ப கஷ்டங்க. காரு லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதே பிரச்சனை. வேறு ஏதாவது இடம் இடத்துல போட்டாங்கன்னா லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் என்னங்க பண்றீங்க?
வயிறு வச்சு நான் படுற அவஸ்தை இருக்குது. அது சந்திலேருந்து வர முடியல பேர், அதுதான்.
இது இல்ல, இந்த இந்த இடம் கிடைக்கவே நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
ஆமாம், ஐயோ கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் நிற்கிறோம், ரோட்ல நிற்கிறோம்.
ஆமா, ஒரு வழியா காரை பார்க் பண்ணிட்டு,
ஆமாம், பாரிஸில் நீங்கள் பொருள் கூட ஈஸியாக வாங்கிடலாம், அந்த பார்க் பண்ணுறது தான் பெரிய விஷயம்.
ஆமா இங்க பாருங்க லைனா கார் நிக்குது.
அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு ஹைகோர்ட் கிட்ட எங்கேயாவது விட்டுட்டு ஆட்டோவில் வந்துடுவாங்க. நான் நாங்களும் நிறைய டைம் அப்படி தான் வருவோம்.
என்ன வாங்குறீங்க மேடம்?
எப்பவுமே இங்கே தான் வாங்குவேன் எனக்கான ஐட்டம்ஸ். இது அங்கே கிடைக்க மாட்டேங்குது, அதனால வரும்போதே ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டு போயிடுவேன்.
ஃபேஸஸ் கனடாவா?
ஃபேஸஸ் கனடாவோட ப்ரைமர். என்னென்ன வாங்கினங்கிறதெல்லாம் வந்து நான் வீட்டில் வந்து காமிக்கிறேன். இங்கே டீட்டெயிலாக சொல்ல முடியாது.
ஃபுல் ரஷ்ஷு. பார்த்து பேக்கெல்லாம் விநாயகர் வேணா வாங்கிக்கோ, விநாயகர் திறப்பதில்ல.
கிருஷ்ணர் இருக்கு.
ஆ அது வேணா வைக்கலாம், அது வேணா வைக்கலாம். இந்த இதெல்லாம் வைக்கலாம் கிருஷ்ணருக்கு.
கிருஷ்ணர் ட்ரெஸ் இருக்குங்களா குழந்தைக்கு? ஆறு ஆறு வயசு.
ஆறு வயசு.
இந்த மாதிரி இருக்கு.
எவ்வளோவா? எவ்வளோ சொல்கிறாங்க?
முப்பது ரூபாய்.
முப்பது ரூபாயா?
செம்ம ஸ்ட்ராங்கு, வளையவே இல்லை.
ஆ
முப்பது ரூபாய்க்கு ஒர்த்து.
அது பேட்டரி லோ ஆயிடுச்சா?
கையில கட்டப்பை பார்த்தா
என்ன பேட்டரி லோ ஆயிடுச்சு அதுக்குள்ளேயே? ஒரு தெரு கூட வரல.
தொண்டை தண்ணி எடுத்துட்டு வர, தண்ணி பாட்டில் எடுத்துட்டு
ஆ
சாமிக்கு வைக்கணும்ல, அப்ப வந்து இதுல வைக்கிறதுக்காக அழகா வாங்கியிருக்கேன்.
ம் லைட்டிங் கம்மியாக இருந்தால கொஞ்சம் பிளாக்காக இருக்குது.
பிளாக்கா இருக்கா?
ஆமாம், இது நல்லா இருக்குல்ல? கிருஷ்ணர் கிருஷ்ணர் ராதே
எது நல்லா இருக்கு? இதுல வேற என்ன இருக்கு? வேற என்ன டிசைன் இருக்கு?
ரெண்டு இருக்கு அந்த.
ரெண்டு தான் இருக்கா? வேற இல்லையா?
வேற இல்லை.
இதுல ஃப்ரெஷ் பீஸாவது கொடுங்களேன்.
ஃப்ரெஷ் பீஸ் இருக்கு.
இருக்கா?
தரேன்.
எது வாங்கலாம்?
கிருஷ்ணர் ஜெயந்தி கிருஷ்ணர் வாங்கிடுவோம். உனக்கு எது பிடிச்ச கேடு? அது பிளாக்கு, இது ஆஷ் கலர் மாதிரி. ஆ
எது நல்லா இருக்கு?
ரெண்டுமே நல்லா தான் இருக்குது.
இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு. ஓகேவா? சரி, எது நல்லா இருக்கு சொல்லுங்க.
இது நல்லா தான் இருக்குது. கீழே கீழே நல்லா இருக்கு. சில்வர் கலர் நல்லா தான் இருக்குது.
இதுவா
ம் அதே நல்லா தான் இருக்குது. கலர் நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆ அது பிளாக்கு தான். உனக்கு பாரு, உனக்கு எவ்வளோ
வாங்க வந்தது எனக்கு, ஆனா நீங்க பாக்குறது அம்ரிஷ்க்கு.
அம்ரிஷ்க்கு பிஎம்டபிள்யூ கார் வாங்குறேன். இங்கே பாருங்க, பிஎம்டபிள்யூ
ஆ, பாருங்க, கார் பிஎம்டபிள்யூ கார் மாதிரியே பேகு.
பேகு பாரிஸில் ரொம்ப சீப்பாக இருக்குது.
நீ இல்ல இல்ல எனக்கு பர்த்டே ஷாப்பிங் கூப்பிடும் போதே நான் டவுட் பட்டேங்க.
அவன் கேட்பான்ப்பா, வீட்டுக்கு போகணுமே கேட்பான், டாடி என்ன வாங்கினேன்னு கேட்பான்.
வாங்க வந்தது எனக்கு, ஆனா இன்ன வரைக்கும் எனக்கு ஒண்ணும் கூட வாங்கல.
சரி, அதனால அவனுக்காக வாங்கினேன். ரேட்டும் கம்மியாக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட் தான், நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ஹோல்சேல் கடைனால கம்மியாக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
டயர் ஐடியா பேட்டரி லோ.
டயர்டா இருக்கு. ரெண்டு கடை தான் முடிச்சு, ரெண்டு பொருள் தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், உண்மை தான் வாங்க.
சரியான டயர்டு.
இல்லை அம்பரீஷ்க்கு
இல்ல, நான் மெயின் எதுக்கு வந்தான்றதே மறந்துட்டு அது தவிர மத்ததெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கட்டப்பை உனக்கு பொருத்தமாக இருக்கு.
தெரு தெருவா நடக்கணும், அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
கட்டப்பை உனக்கு பொருத்தமாக இருக்கு. காக்கா காக்கடாவும் நம்ம கூட்டம் ஃபீல் கிடையும்.
நடந்து நடந்து டயர்ட் ஆகி இங்க பாருங்க, ரோடே கூட்டம்.
ரசமலாய் சாப்பிட தான் வந்தோம். ரசமலாய் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால ஒரு பாதாம் கீரை வாங்கி ஆளுக்கு பாதி.
அந்த அண்ணன் என்ன பார்த்து சிரிக்கிறாரு.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ரசம் நான் கேட்ட ரசமெல்லாம் இல்ல. Thank you. ஐயோ முடியல, எவ்வளவு கூட்டம் பாரு.
லீவுனால எல்லாரும்
இங்க பாருங்க.
ஃபுல் ரஷ். ஆமா, ட்ரெஸ் வாங்க போறேன்ட்டு எனக்கு ட்ரெஸ் வேணாம், நான் வந்து நான் கவரிங் செட் வாங்கிக்கிறேன்னு வந்திருக்கேன்.
நீ தலை சொல்லிடும் போது வீடியோ எடுக்காதப்பா. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு ட்ரெஸ்லாம் நிறைய இருக்கு, அக்சசரிஸ் தான் இல்லைன்னு சொன்னேன்ல.
அதனால அசரிஸ் வாங்க வந்துட்டீங்க.
எப்பவுமே நான் இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர்.
ஆமாம், உள்ள வந்தாலுமே வாங்கக்கா வாங்கக்கான்னு வாங்க. அது ஒருத்தர் இருக்காரு எங்கள் கிளாஸில்
நிறைய எல்லாம் நம்ம ஆன்லைன்ல பாக்குற மொத்தமும் இந்த கடையில இருக்கும். இங்க தான் நிறைய பேர் வந்து வாங்கி ரீட்டைல சேல் பண்ணுவாங்க.
ஹோல்சேல் வாங்கிட்டு போய் விற்பாங்க.
ஆன்லைன்ல இருக்கிற மொத்த டிசைனுமே இந்த கடையில இருக்கும். Pink pink baby pink.
Baby பிங்கா? ஆ
Baby pink.
Green இருக்கு.
இது என்ன
ஆ ஆ இதை பிங்க், பேபி பிங்க்.
ஒரு வழியாக வந்துட்டேன் சாரி கடைக்கு. ஆ எப்படியோ
இதுதான் பேபி பிங்க்.
சாரி கடை? இது மெட்டீரியல் கடை.
மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல் ஷாப்
நம்ம எவ்வளோ சாரி லென்த் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கோ. அதில் எது வேணால் பண்ணிக்கலாம். சாரியும் பண்ணிக்கலாம், சுடிதாரும் பண்ணிக்கலாம்ல.
அப்படிதானே? சாரி, சுடிதார், லெஹங்கா எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
அதாம்மா மெட்டீரியல்.
இந்த கலர் நல்லா இருக்கா?
ம், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
வேற என்னென்ன கலர் இருக்கு? காமிக்கவே மாட்டேற நீ.
என்ன கலர்?
எடுத்தாதானே கலர் தெரியும்.
கலர் சொல்லுங்க.
இந்த கிரீன் கலர் எடு.
ஆ, அப்படி சொல்லுங்க. கலர் காது.
நீங்க இந்த கலர் பாருங்க. அப்ப என்ன எப்படி
बस बनाई
இது பண்ணா பாப்கார்ன் வருமா?
கேரண்டி வரும்.
இது
Dry dates,
இதுலயே வேற குவாலிட்டி காமிங்க.
என்னம்மா என்ன வாங்க வந்திருக்கா?
ஆம்ச்சூர் பவுடர்னா
என்ன வாங்குறீங்க?
dry mango powder.
Dry fruits, dry mango பவுடரா?
ஆமாம்,
சென்னா மசாலாலாம் போடுவாங்களா? அதுவா சென்னா மசாலாலாம் போடுவாங்கல்ல,
yes correct.
அஞ்சு ரூபா போடுறா.
அது தெரியலன்னா நான் ஒரு யூடியூபரா இருக்கேன். சரி சரி, நான் ஒரு குக்கிங் சேனல் வச்சிருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை.
கண்டுபிடிச்சிட்டியே.
இது எவ்வளோ?
Half a kilo seven eighty.
அது முன்னாடி கொடுத்தது
Eighty eighty.
Size தான் டிஃப்ரெண்டா?
Size quality எல்லாமே டிஃபர் ஆகுமா.
எது நல்லா இருக்கு?
இந்த குவாலிட்டியாக வாங்கிக்கம்மா, காசுலாம் பார்க்காத.
அரை கிலோ போதுமா? வேற
ட்விஸ்டர் பிஸ்கெட், வால்நட். வால்நட் இல்ல, கால் கிலோ இல்லையா? கால் கிலோ போதும்.
எக்கு
காமிங்க, கிட்ட காமிங்க.
பாதாம் வால்நட் எல்லாம் எதுக்கு இது?
கால் கிலோவா அது?
இதெல்லாம் மில்க் ஷேக் ஷேக் தானே?
ஆ,
दिया बत्ती बताइए लंबा लंबी।
வீட்டில் ஜூஸ் போட தானே?
மார்னிங் நம்பரிஷ்க்கு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்.
அதான் ஜூஸ் தானே?
கிம்மியா டேட்ஸ் ஒன்று.
கீமியாவோட நல்லது கொடுத்துட்டா கீமியாவுக்கு கேரண்டி இல்லை.
ஆ,
கீமியாவுக்கு நல்லா தரலாமா? கீமியாவோட கேரண்டி இல்லை.
வேற இது நல்லா இருக்குமா?
என்ன இது பெட்டர் குவாலிட்டி
हाँ बता दे, लाइन का क्वेश्चन बता दे।
இது என்னது இது? ஆ,
டாலஸா
கிமியா கிமியா நல்லா இருக்கும்ல பிரதர்?
मक्की बुआ दे, मक्की बुआ कितना वाला ये दे।
கீமியாவோட நல்லா இருக்கும் சார். கீமியாவுக்கு கேரண்டி இல்லை. கீமியாலாம் ஆயில் ப்ராசஸ்டு,
அப்படியா
बीस रुपया का
நேச்சுரல் டேட்ஸ் கிடையாது. இது வந்து நேச்சுரல் டேட்ஸ்.
அப்படியா? ஓகே, நல்லா இருக்குமா இது? டப்பால கூட இல்லை, கவரில் இருக்க ஏதாவது கெட்டு போகுமா சீக்கிரம்?
யூஸ் பண்ணி பாருங்க. சிக்ஸ் மந்த்ஸ் இதுக்கு கேரண்டி, அதுக்கு கேரண்டி இல்லை. அதான் சொல்ல சொல்லி விற்கிறோம்.
அப்படியா? நல்லா இருக்கு. அதான் இங்கே எத்தனை தருவோம்.
அவ்வளோதான்.
ஒயிட் ஆச்சுன்னா கேரண்டியோட தருவாங்க.
கண்டிப்பாக
நான் இது உங்க பிராண்டா?
நம்ம பிராண்ட் இல்லை மேடம். அங்கே இந்த பேக்கிங் வருது, we just repack it.
wholesale வாங்கி பேக் பண்ணி விற்கிறாங்க.
ஆமாம், இப்போ இது அம்சம் பவுடர் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம். நல்லா இருக்காங்க.
ம், நல்லா இருக்கு. கிமியா அடிங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
ரேட் ரேட் எது ஜாஸ்தி?
அதுதான் ஜாஸ்தி, இது விலை கம்மி.
சரி வாங்கிக்கோ, நல்லா இருந்தா பரவாயில்ல.
நல்லா செக் பண்ணலாம். செக் பண்ண சும்மா செக் பண்ணுறேன்.
இல்லை,
பாருங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க, முன்ன
இங்கே பாருங்க, மோத்தி மோத்தி மால்னு ஏதோ வச்சுருக்காங்க கடை.
இது பியூர் கவுகின்னு சொல்றாங்க.
பியூர் கவுகியம்.
ஸ்மெல் பண்ணி பாருங்க.
மேலே ஆயில் தனியாக வந்துருக்கு, ஆனால் மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா இருக்கு. எவ்வளோ ரேட் இது?
ஒரு வாட்டி நீ
one litre eight eighty one litre, half a kilo four ninety.
Eight eighty G R P.
எல்லாம் வருது.
அப்பா
ஒன் கிலோ நைன் எயிட்டி ஆயிடுது.
அது விலை ஜாஸ்தி வருது, இது விலை கம்மி.
நல்லா இருக்குமா? விலையை பத்தி பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுக்கு சொல்லி விற்கிறோம்.
நல்லா ஃப்ரெஷ் பேட்சாக கொடுங்க, ஃப்ரெஷ் பேட்ச் கொடுங்க.
ஏன்னா இது பாப்பாக்கு
நாங்கள்
Sealed pack, sealed pack.
சாப்பாட்டுல ஊட்டுறது.
நீங்க எத்தனை போய் யூஸ் பண்ணீங்க, அடுத்த வாட்டி ரெகுலரா நீங்க வாங்குவீங்க இங்க.
Mix பண்ணலாம், மிக்ஸ் பண்ணால் சரியாயிடும்.
ஓகே ஓகே.
அது நார்மல் ஆகிடும். நெய்யாயிடும்.
இப்போ பாருங்க, ஆயிடுச்சு. அதுக்கு திருப்பி சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணுவீங்க சார். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண மாட்டீங்க.
அதான் அதான்
சூடு பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க.
நெய் சூடு பண்ணி யூஸ் பண்ணுறா.
இல்லை, நான் சில டைம் அவசரத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணிடுவேன்.
அது பண்ணுவீங்க. பட் சில பேர் நாங்களே வந்து சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆ,
என்னது இது?
சர்ப்ரைஸ் நாளைக்கு படிச்சு காட்டலாம்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். ஐயோ, நிலைமை இப்படி ஆயிடுச்சே.
ஓ, சரியான ஒயிட், நல்லா ஒயிட்,
வாங்கி ஆனா வாங்கியே தீருவேன்னு போறீங்க பாத்தீங்களா?
நல்லா ஒயிட் தூக்கிட்டு வரலாம் வந்து.
இல்ல இல்ல, உங்களோட விடாமுயற்சியை நான் பாராட்டுறேன். வாங்கியே தீருவேன்னு இவ்வளவு தூரம் போயிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. வேற லெவலுங்க.
சரி, வாப்பலாம்
எப்படி வேர்த்து வேர்த்து. அது என்னன்னு நாளைக்கு காமிக்கிறேன்.
வாப்பலாம். என்ன வாங்கின? மாலையா?
நாற்பது ரூபாயா இது?
சரி, பே பண்ணி ஜிபே பண்ணிடு.
பிரியாணி மட்டன் குழம்புலாம் வைப்பாங்க.
மட்டன் குழம்புலாம் பண்ணா சூப்பரா இருக்கும். யாருக்கு?
தலைவன் தலைவன் என் தலைவனுக்கு
அம்பரீஷ் குட்டிக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
ஆமா,
அது ஏன் இப்போ வாங்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் முடிச்சு முடிச்சுட்டு சொல்கிறேன்.
அது ஒரு அது ஒரு சம்பவம் இருக்கு.
வாங்கி முடிச்சுட்டு பில் பண்ணிட்டு சொல்கிறோம். அம்பரீஷ் குட்டிக்காக வாங்கின ஸ்பெஷல் கிஃப்ட்டு வீட்டில் போயிட்டு அவன் கையாலே அன்பாக்சிங் பண்ண சொல்லலாம்.
ஆமா,
ஓகேவா? ஏன் அழுவுற எப்படி?
ஏன் அழுவுற சொல்லு சொல்லு.
ஏன் அழுவுற எப்படி?
டேப் வாங்கினல இல்லை நம்ம அதே அழுவான்.
வாங்கிட்டு வரல, ஸ்டாக் இல்லை சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணலாம் சொல்லு, நீ சொல்லு.
இங்கே பாரு, ஒரு கடையில் ஸ்டாக் இல்லை சொல்லிட்டாங்க, ஒரு கடையில் ஒன் வீக் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு? இன்னொரு கடை மூடிட்டாங்க.
அமேசான் அமேசான் அமேசானில் போடலாமா?
இப்போ இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, அமேசானில் ஆர்டர் பண்ணால் டூ டேஸில் வந்துடும். ஓகேவா?
ஆமாம், நீ தான் சொல்லணும்,
அப்புறம் என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் சொல்லு?
நீ தான் சொல்லணும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா நீ தான் சொல்லணும் என்ன பண்ணலான்னு. நீயே சொல்லு என்ன பண்ணலாம் சொல்லு.
என்ன கண்ணை மூடு, திரும்பி கண்ணை மூடு, திரும்பிட்டு கண்ணை மூடு, திரும்பிட்டு கண்ணை மூடு. என்னடா அழுத மறுபடியும் சிரிக்கிற? டேய் ஆக்டிங் பண்ணிடா.
ஏய் ஆக்டிங் நான் சொல்லித்த மாதிரி இருக்காதா?
என்ன கலர்? என்ன கலர்?
கிரீன் கிரீன்
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, அழுதல்ல இப்பயும் அழுத.
எனக்கு ரெட் கலர் வேணும்.
ரெட்ல வராது. இல்லை
ரெட்லலாம் டேப் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
எல்லோ கலர்.
இன்னும் சர்ப்ரைஸ்லாம் இருக்கு உனக்கு.
இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு உனக்கு, நிறைய இருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு
ஹாப்பியா? இந்தாங்க.
ம்
இப்போ எதுக்காக நாங்கள் அம்பரீஷ் குட்டிக்கு டேப் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, அவனோட டேப்பை நான் தாங்க உடைச்சிட்டேன். ஒரு நாள் வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா வீட்டில். அந்த டைம்ல அவன் ஃபோன் பார்த்துட்டே இருந்தான். ரொம்ப ஃபோன் பார்க்காத அப்படின்னு சொல்லி வாங்கி எடுத்துட்டு போய் அவனுக்கு தெரியாம வைக்கணும் அப்படின்னு வச்சேன். கிச்சன் ஸ்லாப்ல வச்சேன். கவுண்டர் டாப்ல இருந்து கீழே தவ தவறி விழுந்து டிஸ்பிளே போயிடுச்சு. அதுதான் அது போய் இப்போ ஒன் மந்த் மேலே இருக்கும் இல்லைங்க, ஒன் மந்த் மேலே இருக்கும். சரி, அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணணும்னு பார்த்தா அது டென் தௌசண்ட் மேலே கேட்டாங்க அதை ரெடி பண்ணுறதுக்கே. சரி, அதனால அது வேண்டாம், ரெடி பண்ணாலும் மறுபடியும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட என்னோட ஏர்னிங்ஸ்ல நான் தானே உடைச்சேன், அதனால அம்மாவே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த கிளாரிட்டியா இல்லை.
என்னோட ஏர்னிங்ஸ்ல வந்து அம்பரீஷ் குட்டிக்கு வந்து இதை நான் வாங்கி இன்னைக்கு நான் எடுத்த முடிவு தான் இது. அவங்க டேடி கூட இவ்வளோ நாளாக யோசிக்கல, சரி பரவாயில்ல உடஞ்சது உடையட்டும் அப்படி கொஞ்ச நாள் அவன் ஃபோன் இல்லாமல் இருந்தால் நல்லதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு. பட் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. நான் அவன்கிட்ட இன்னைக்கு உனக்கு கண்டிப்பா இன்னைக்கு இதை நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு காலைல சொல்லிட்டு போயிட்டேன். வேற என்ன வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லலை, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? ஹாப்பியா? ஹாப்பியா சொல்லு, அங்க பார்த்து சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. சரி, ஓப்பன் இது வந்து நாங்க அங்க ஷோரூம்லேயே வந்து அன்பாக்சிங் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க.
ஓப்பனே பண்ணல.
நாங்க வந்து அங்க பண்ணக்கூடாது, என் பையன் கையாலே நான் பண்ணிக்கிறோம், அங்க வீட்டில் எடுத்துட்டு போய் நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். இங்க பாருங்க, அந்த ஸ்டிக்கர் கூட பிரிக்கல, அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ அவங்க பிரிக்கும் போது ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஏதாவது அதில் ஃபால்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ வச்சாதான் ப்ரூஃப் ப்ரூஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது அம்பரீஷ் குட்டி ஓப்பன் பண்ண சொல்லி பார்க்கலாமா? சரி, ஒன் ஹாப்பி birthday to you.
அந்த பக்கம் போடா, அம்மா பக்கத்துல போய் நில்றா, நில்லு.
எப்படி நான் கட் பண்ணுவோம்?
அது ரெண்டு பக்கம் கட் பண்ண, அவ்வளோதான். அது கட் பண்ணிட்டியா?
எப்படி கட் பண்ண தெரியல.
தெரியும் நீ தான். அதே மாதிரி கட் பண்ணு.
Happy birthday to Amrish. New tab tab open பண்ணு, ஓபன் பண்ணு,
ரெண்டு பக்கம் கட் பண்ணு, ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டியா?
ஓப்பன் பண்ணேன்.
ஓபன் பண்ணு. இரு இரு, இந்த புக் கட் பண்ணல, இந்த புக் கட் பண்ணல. Happy birthday to tab. Open பண்ணு. இரு, ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு. வாவ்! இரு இரு இரு, பொறுமை பொறுமை பொறுமை.
டேப் கீழே வந்தால் இது டெம்பர் கிளாஸ் போடல, நாளைக்கு தான் போடணும்.
டெம்பர் கிளாஸ்லாம் எதுவுமே போடல சாமி. ஏய், சார்ஜரோட கொடுத்துருக்கான்ப்பா. சாம்சங்லலாம் அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நாங்க வச்சிருந்த சாம்சங் வந்து அதெல்லாம் எதுவுமே இல்ல.
டேப் உள்ள போகுது, தள்ளி வை, தள்ளி வை, தள்ளி உள்ள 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 தள்ளி, உள்ள தள்ளி வை,
இரு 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 இரு
நான் தான் சீக்கிரம் பண்ணுவேன்.
உள்ள தள்ளி வை.
நான்
இருமா,
ஆ, அங்கே வச்சு பண்ணு, அங்கே வச்சு பண்ணு.
தான் சீக்கிரம் பண்ணுவேன்.
உடைச்சிடாத.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அது முனையில் பெரிய, அது பெரிய, அது பிரிக்கணும்.
இங்க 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 இங்க. ஆ, இங்க பிரி. காமி, எங்க காமி? கேமரால காமி.
கீழே கீழே வந்து இங்கே வந்துடும், இங்கே வந்துடும்.
கீழே போட்டுறாத, அங்க காமி.
ஏன் அப்படியே ஃபோட்டோ தர அவனை, அப்படியே அவனை ஃபோட்டோ எடு.
எப்படி இருக்கு? ஏய், அதுல எடு, போட்டோ வந்து அதுல எடு.
அவன் போஸே கொடுக்க மாட்றான்.
இதுல நல்லா இருக்காது. இரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. முத்த விடு, அம்மா முத்த விடு.
அம்மாக்கு முத்தம் கொடு, அம்மாக்கு முத்தம் கொடு, போட்டோ எடு.
இரு, வர வர, அப்படியே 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 இப்படி இப்படி இப்படி.
இரு இரு இரு.
ம்
இந்தா.
ஃபோன் சர்ப்ரைஸ் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் சர்ப்ரைஸ் என்னன்னா அம்ரிஷ்க்கு பென்சில் பாக்ஸ். அம்ரிஷ் ஒரே ஜாலி தான் இன்னைக்கு.
அவனுக்கு பிடிக்கும்னு ஸ்பைடர்மேன் வாங்கினாரு டாடி.
ஏய், ஒரே அம்ரிஷ், அம்ரிஷ் கார்டில் மழை தான் இன்னைக்கு.
உனக்கு பிடிக்குமேன்னு. இங்க பாரு,
நல்லா இருக்கா?
இல்ல,
அங்க சொல்லு, நல்லா இருக்கா சொல்லு.
உனக்கு பிடிக்குமேன்னு டாடி ஸ்பைடர்மேன் கேட்டு கேட்டு வாங்கினாரு தெரியுமா? நல்லா இருக்கா? இருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்கா?
Thank you மாமா.
Thank you. பிடிச்சிருக்கா? இங்க பாரு, இது உள்ளேயே நீ வச்சுக்கலாம். இங்க பென்சில் ஏதாவது வச்சுக்கலாம். இங்க ஆ?
அது ஒண்ணு.
தனியா வச்சுக்கலாம். பிடிச்சிருக்கா உனக்கு?
ரெண்டாவது அம்பரீஷ் குட்டிக்கு கண்ணு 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 மூடு.
செகண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு, கண்டுபிடி கண்ணு மூடு, கண்ணு மூடுடா.
நான் கண்ணு மூடுறேன். ஏய், பேக் மாட்டி போற பேக், காரு
இங்க பாரு, எப்படி இருக்கு?
பேக் இது எப்படி தரும் பேகு? நீ மாட்டி காட்டு, நீ மாட்டி காட்டு.
பேக் மாதிரி
பேக் இது வந்து டேபிள் வச்சுக்கிற பேகு,
டேப் வச்சு கொண்டு போலாம். நீ மாட்டினா பின்னாடி கார் மாதிரியே இருக்கும் அது.
பேகு. ஆ, நீ மாட்டிக்கலாம். அம்பரீஷ் அங்க பாரு, அங்க சொல்லு, நல்லா இருக்கா?
அங்க பாரு, இங்க பாரு, எப்படி இருக்கு?
ஏய், முத்தம் கொடுடா, முத்தம் கொடுடா அம்பரீஷ் பேக்கு.
நான் அம்மா உனக்கு
இல்ல, மோந்து பார்த்தேன்.
இல்ல, இங்க பாரு, அம்மா உனக்கு ரெட் கலர் வேணுமா எல்லோ கலர் வேணுமான்னு கேட்டேன்ல, அது இதுக்கு தான் கேட்டேன்.
இதுக்கு தான் மாட்டி காட்டு, மாட்டி காட்டு, பேக் மாட்டி காட்டு.
இதுல எல்லோ கலரும் இருந்துச்சு, நீ ரெட் கலர் கேட்டல.
பின்னாடி மாட்டு, பின்னாடி மாட்டு, மாட்டு, எப்படி மாட்டு.
நீ அந்த கேட்டதை பார்த்து நான்
இரு போடு, இது
பேக் தான் கேட்டேன்.
பேக் கார் மாதிரியே இருக்கு. நீ கார் பின்னாடி மாட்டிட்டு போற மாதிரி இருக்கு.
ஏய் நல்லா இருக்கா? ஹாப்பி அம்பரீஷ்.
ஹாப்பி ஹாப்பியான்னு சொல்லு.
Very very
சரி okay
Very very happy. Okay, அவ்வளோதாங்க இந்த ஷாப்பிங் vlog.
சரி, வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கோம்.
ஆமா, இது ரொம்ப லென்த்தா போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், நார்மலாக ஸ்டார்ட் பண்ணது நாளைக்கு பார்ப்போம் எல்லாம்.
இது நான் என்ன என்னென்ன வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் vlogல கிருஷ்ண ஜெயந்தி vlogல ஆட் பண்றேன்.
ஆமாம்,
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஒரு சின்னதா இது எப்படி சொல்லலாம், இதுவா தமிழ் வைக்கலாம், சவுகார்பேட் ஷாப்பிங் வைக்கலாமா, இல்ல பர்த்டே ஷாப்பிங் வைக்கலாமா, இல்ல கிருஷ்ண ஜெயந்தி ஷாப்பிங் வைக்கலாமா அப்படின்னு தெரியல.
எதுப்பா அம்பரீஷ் சாஸ் ரெண்டு ஷாப்பிங் போட்டுட்டு அம்பரீஷ் சர்ப்ரைஸ்
சரி ஓகே, இந்த வீடியோ வரும், கண்டிப்பா பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சொல்ல முடிச்சுக்கலாம். பாய் சார் எல்லாருக்கும்.
ஆ, சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிடு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனையும் ஆல்ல தட்டி விடுங்க.
தட்டி விட்டுருங்க.
பாய்
பாய். அப்படியே அம்ரிஷ் குட்டியோட இந்த கார் பேக் எப்படி இருக்கு, டேப் எப்படி இருக்கு, இந்த பவுச் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பாய். பவுச் இருக்கு, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.